அண்ணாச்சி, இங்க பாருங்க, பெரியவர் குடத்தோட வந்துகிட்டு இருக்காரு. ரொம்ப நாளா வரலன்னு குறைப்பட்டுக்கிட்டீங்க.
ஐயா வாங்க, உள்ள கொண்டு வைப்பா. ஐயா, நீங்க எங்களை தேடி வர்றது எங்களுடைய கவலை போக்குற மருந்தாகும் ஐயா. எங்க ரெண்டு வாரமா காணுமோன்னு ரொம்ப வருத்தமா இருந்தோம் ஐயா. என் பிள்ளைகள் விஷயமா சொன்னனே, ஏதாவது செய்ய முடிஞ்சதுங்களா
Sembulingam, உன் பிள்ளைகளை குறித்து நீ கவலைப்படாதப்பா. அது ஏன் பொறுப்பு. உன் கதைய அந்த காருண்ய அம்மா கிட்ட சொன்னேன். அவங்க ரொம்ப வேதனைப்பட்டாங்க தெரியுமா?
ஐயா? அந்த தெய்வத்தாயை பார்க்கும் சமயம் எனக்கு எப்பவாவது கிடைக்குமா ஐயா?
ஏன் கிடைக்காது? நீ டோனா ஊருக்கு வந்தா அவர்களை பார்க்கலாம். இல்லைன்னா அவங்க அந்த மலைக்கு வர சமயம் நீ அவங்களை சந்திக்கலாமே.
இல்லை, நான் இப்ப டோனா